நமது tamil24 cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
குவாலிஸ் வெறும் 1.5 லட்ச ரூபா பட்ஜெட்ல இருக்கு. இண்டிகோ இருக்கு ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்ல வெறும். இன்னைக்கு பாயோட ஒரு சூப்பரான ஒரு மெமரபிள் டேன்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு பாப்பா பேபி பிறந்திருக்கா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். 6000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடின கியா சோனட் பத்தி தான் பார்க்க போறோம், ஒரு டீசல் வேரியன்ட். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ட்ரிபிள் அப் cars தான் உங்களுக்காக வந்து எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். யாசின் பாயை காணலன்னு பாக்குறீங்களா? நானே ஃபோன் தான் வந்து பண்ண போறேன். வாங்க அப்படி ஃபோன் கால் பண்ணி அப்படி நம்ம இன்ட்ரோக்குள்ள வந்து வரவழைச்சிக்கலாம் ஃபர்ஸ்ட். ஸோ அப்படி கால் பண்றேன். யாசின் பாய், யாசின் பாய் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஹலோ. வணக்கம் வணக்கம், சொல்லுங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்க நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கும். இன்னைக்கு வீடியோ எடுக்க வந்திருக்கோம்.
நீங்க வீடியோ ஆமா கேள்விப்பட்டேன், நம்ம ஷாப் சொன்னாங்க அண்ணா வந்திருக்காங்கன்னு.
சந்தோஷம். இன்னைக்கு இன்ட்ரோ ஸ்டார்ட் பண்ணலாம் பார்க்கும்போது சரி யாசின் பாய் அதான் கால் பண்ணி இவ்வளோ நேரம் பிடிக்க முடியல, இப்போதான் கால் ரீச் ஆச்சு உங்களுக்கு.
ஆனா எல்லா வீடியோ நம்ம இருப்போம், தெரியாது ஒண்ணும் இல்லை.
கண்டிப்பா. எப்போ வர்றீங்க?
நம்மளுக்கு ஒரு குட் நியூஸ் என்ன, நீங்க நமக்கு ஒரு பாப்பா பேபி பிறந்திருக்கா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
ஆமா, அதனால ஹாஸ்பிட்டல் இருக்கிறேன்.
எங்க சேனல் சார்பா எங்க சப்ஸ்கிரைபர் சார்பா நான் சொல்லியிருக்கேன், அவங்களும் கீழே கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நன்றி நன்றிண்ணே. என்னோட கஸ்டமர் சொல்லிருங்க எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
கண்டிப்பா.
சந்தோஷமா நல்லா நீங்க வீடியோக்கு வந்திருக்கீங்க.
ரைட்டு. அப்போ ஆஃபர் இதுக்காகவே அப்போ தெருக்கி விட்டுறலாம்
எல்லா விஷயம் நல்லபடியா ஆக்கிக்கணும். நீங்க வீடியோ போடுங்க, வேற கஸ்டமருக்கு எல்லாத்துக்கும் என்னென்ன பண்ணுமோ நான் பண்ணிடுறேன். டீசல்ல இருந்து எல்லாம் நான் பண்ணி விட்டுறேன்.
பாருங்க. இது எத்தனை குழந்தை பாய்?
எனக்கு 3 ஆம்பளை பிள்ளை,
ஓகே,
பொம்பளை பிள்ளையே இல்லைங்க. நீங்க இறைவன் எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வந்திருக்கான். ரொம்ப நாள் நான் கேட்ட பிரார்த்தனை இறைவன் நாடி இருக்கான்.
கண்டிப்பா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் திரும்ப திரும்ப.
நன்றி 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 நன்றி.
அதே மாதிரி கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல இன்னைக்கு கண்டிப்பா நிறைய பேர் வாழ்த்து சொல்லுவாங்க. எல்லாருக்குமே கண்டிப்பா ரிப்ளை பண்ண ரெடியா இருங்க.
கண்டிப்பாண்ணே கண்டிப்பாண்ணே
ஆனா நினைச்சு கூட பார்க்கலாம். ஆனா ஒரு சந்தோஷமான விஷயம் இல்ல, வண்டி வீடியோ எடுக்க வந்திருக்கோம் இன்னைக்கு, அப்படி ஒரு விஷயத்தை கேட்டு நமக்கே சந்தோஷமா தான் இருக்கு. ரொம்ப வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா. நீங்க திடீர்னு வந்துட்டீங்க, அப்புறம் என்ன சொல்லல, அதனால தான் நானும் தெரிவிக்கிறேன்.
கண்டிப்பா டெஃபினட்டா. ஓகே, சந்தோஷம் சந்தோஷம் பாய். இப்போ என்னென்ன வண்டிலாம் இருக்கு பாய் நம்மகிட்ட?
கண்டிப்பாண்ணே கண்டிப்பாண்ணே. நம்மகிட்ட ஒரு இருக்கும் ஒரு 14 15 வண்டிக்கிட்ட இருக்குமாண்ணே. 10 14 வண்டிக்கிட்ட இருக்குமாண்ணே.
சூப்பர் சூப்பர். எல்லாம் சரி இருந்தாலும் நீங்க சொன்னா வேற மாதிரி இருக்கும்ல.
கியா இருக்கும்.
எப்படி ரேட்டெல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம்ல? கண்டிப்பா.
ஏன்னா பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க. நம்ம கஸ்டமருக்கு எப்பவுமே பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க. ட்ரிபிள் cars பொறுத்த வரைக்கும் எனக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்கண்ணே.
ஓகே ஓகே, நன்றி நன்றி பாய்.
தேவையான மெயின்.
நான் வீடியோ இன்ட்ரோ முடிச்சுட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன்.
நன்றி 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 நன்றிண்ணே நன்றி.
நன்றி.
ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்காப்ல. நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு வந்து வாழ்த்துக்கள் வந்து அவங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இப்போ என்ன மாதிரி வண்டிகள்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கோடா ஃபேபியா டீசல் வண்டி வந்து வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மிட்சுபிஷி பஜ்ரோ ஸ்போர்ட்ஸ் வந்து வந்திருக்கு. அண்ட் பட்ஜெட்ல ரொம்ப ரொம்ப பட்ஜெட் கம்மியாக வந்து சொல்லியிருக்கோம். அண்ட் டாடா சஃபாரி ஸ்டோம் இருக்கு, வால்ஸ்வாகன் போலோ, அதுவும் கிராஸ் போலோ வந்து அவைலபிளா இருக்கு, ஸ்விஃப்ட் இருக்கு, கியா சோனட் டீசல் வண்டி முக்கியமா ஹையர் அண்ட் டாப் மாடல் வண்டி இருக்கு, ஈகோ இருக்கு, குவாலிஸ் வெறும் 1.5 லட்ச ரூபா பட்ஜெட்ல இருக்கு, இண்டிகோ இருக்கு ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்ல வெறும் 98,000 ரூபா அப்படிங்கிற பிரைஸ் ரேஞ்சுக்கு ஈகோ இருக்கு. இந்த மாதிரி எல்லா வண்டியை பத்தி தான் நம்ம செப்பரேட்டா ஒன் பை ஒன்னா வந்து பார்த்துருக்கிறோம். லொகேஷன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இது கரெக்டா ஆறுமுகநேரியில இருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய மெயின் பைபாஸ் ரோடு, அடைக்கலபுரம் ரோடுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா ட்ரிபிள் அப் cars ராஜமாண்ணியபுரம் அப்படிங்கிற இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. லொகேஷன் Contact நம்பர் எல்லாம் ஸ்கிரீன்ல இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு பாத்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு சின்ன வண்டி 800 மாருதி ஆல்டோ எடுக்கிற ரேட்டுக்கு வண்டி வாங்கணும், அதுவும் 7 சீட்டரா இருக்கணும், வண்டி நல்லா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்ஜின் இப்போ ரேஸ் பண்ண பாருங்க அப்படி இருக்குன்னு ஓடிக்கிட்டு தான் இருக்கு. வெறும் 1,50,000 தான் சொல்றாங்க. 2001 மாடல், FC 2026 வரை கரண்டா இருக்கு. வண்டியோட பாடி அவுட்லைன்லாம் பாருங்க, சின்ன சின்ன ஸ்கிராச்சஸ் இருக்க தான் செய்யுது. அது மாதிரி சின்ன சின்ன இடங்கள்ல அரிப்பு வந்து இருக்கு. பெரிய அளவுல எல்லாம் பெரிய அளவுல டேமேஜ் அந்த மாதிரி எதுவுமே இல்லை, கிடையாது. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. ஏன்னா லோ பட்ஜெட் தான். இந்த பட்ஜெட்டுக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஆல்டோ கூட எடுக்க முடியாது. ஆனா பாத்தீங்க அப்படின்னா ஒரு குவாலிஸ் பேக் ரெண்டு டயருமே பாத்தீங்கன்னா அபவ் ஒரு 70 to 80 வந்திருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு டயரும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆவரேஜான கண்டிஷன்ல தான் இருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்க, நல்லாவே வந்திருக்கும், தரமா இருக்கும். இன்டீரியர் சீட் கவர்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பாருங்க. பேக் சைடு வியூ அப்படியே லைவா பாருங்க. பேக் சைடு சீட் கவர்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸையும் பாருங்க. ஸோ வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. ஸோ நம்ம பார்வையில் வண்டி பொறுத்தளவுக்கு நல்லாவே இருந்திருக்குங்க. நேரில் வந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. ரேட்டு வெறும் 1,50,000 தான். 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஒரு 4 வீல் டிரைவோட பஜ்ரோ ஸ்போர்ட்ஸ் தான் இன்னைக்கு உங்களுக்காக வந்து நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ்ல வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான வெஹிக்கிள், முக்கியமாக 4x4 இருக்கு. மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ். நீங்கள் எங்கே வேணால் சர்ச் பண்ணி பாருங்க. இன்னைக்கு நீங்கள் பொலிட்டிஷியனாக இருக்கிறீங்க, எனக்கு கெத்தாக ஒரு வண்டி வேணும்ப்பா இருந்தால் சொல்லுங்க கேட்டிங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸாக இருக்கும். ஏற்கனவே நம்ம ஒரு பஜ்ரோ ஸ்போர்ட்ஸ் இவங்ககிட்ட போட்டிருக்கோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் தான் வந்து வாங்கியிருக்காங்க. இப்போ இந்த வண்டியும் கண்டிப்பாக குயிக்காக சேல் ஆயிரும்னு சொல்லி நம்ம இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2013 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 2வது ஓனர் கண்டிஷனில் இருக்கு. எக்ஸ்ட்ரா ஹார்ன்ஸாக இருக்கட்டும், எக்ஸ்ட்ரா லைட்ஸ் எல்லாமே போட்டு ப்ரொஜெக்டர் ஹெட்லாம் போட்டு வண்டி சும்மா மாசா எப்படி நிற்கி அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. டோர் ஸ்டெப்லாம் போட்டு சும்மா வண்டி வேற லெவலில் இருக்கு. வண்டியினுடைய மாடல் 2013 மாடல், 1,27,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பேக் சைடு லுக்லாம் பாருங்க. Pajero sports, rear defogger, back wiper, reverse parking sensors எல்லாமே வந்து வந்துருது. உங்களுக்கு அப்படி பேக் சைடு லுக்கை காமிக்கிறேன் பாருங்க. பேக்ல உங்களுக்கு சப்வூஃபர் எல்லாமே இது போட்டுருக்காங்க. உள்ளெல்லாம் பாருங்க, உள்ள வரைக்கும் பாருங்க. ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துடும். வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஆண்ட்ராய்டு டச் ஸ்க்ரீன் செட்டு வந்திருக்கு. பேக்கில் அந்த ஏரியல் கொடுத்துருக்கதே ஒரு லுக்கு தான் அப்படின்னு சொல்லலாம். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. AC, power steering, roof AC எல்லாமே வந்து வந்துடும். ஸ்டீரிங் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணிக்கலாம். எஸ்ஆர்எஸ் ஏர் பேக் வந்துருது, டபுள் ஏர் பேக். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. 1,27,000 ஓடி இருக்கு. ஸ்டீரிங் மவுண்டோட ஆடியோ கண்ட்ரோல் வந்துருது. இன்டீரியர் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துருது. இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் உங்களுக்கு ஆண்ட்ராய்டில் வந்து கொடுத்துருக்காங்க. சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸாக பாருங்க. எல்லாமே A to Z working தான். இந்த வண்டிக்கான விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6,75,000க்கு 2013 மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். முக்கியமாக 4x4 உங்களுக்கு கியர் நாப்பு கூட காமிச்சிருப்பாங்க. 4 வீல் டிரைவோட இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி வேணும்னா நம்ம ட்ரிபிள் எஃப் கார்ஸை Contact பண்ணிக்கோங்க. வால்க்ஸ்வாகன் போலோ பற்றி தான் பார்க்க போகிறோம். போலோல இது வந்து கிராஸ் போலோ அப்படின்னு சொல்லக்கூடிய வேரியன்ட். அலாய்வீலா இருக்கட்டும், உள்ள அந்த ஸ்டீரிங்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வித்தியாசமாக சூப்பராக இருக்கும். அதாவது லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய வண்டி லுக்குக்கு வந்திருக்கும். வால்க்ஸ்வாகன் போலோ, அதாவது கிராஸ் போலோ அப்படின்னு சொல்லுவாங்க. பிளாக் கலர்ல சும்மா ஷைனிங்காக இருக்கு. 4 டயருமே புத்தம் புது டயர் வந்து போட்டிருக்காங்க. பாடி அவுட்லைன் ரொம்ப தெளிவாக இருக்கும். இன்ஜினுமே சூப்பராக இருக்கும்னு இருக்காங்க. வண்டியோட மாடல் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு 2015, நம்பர் ஆஃப் ஓனர் 2. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் 88,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. AC, power steering, power window, ஸ்டீரிங்கே உங்களுக்கு ஆடியோ கண்ட்ரோலுக்கான ஃபீச்சருக்கான கீ ஆப்ஷன் வந்து வந்துருது. ஓடி இருக்க கிலோமீட்டர் எல்லாமே லைவாக காமிப்பாங்க. அப்படியே லைவாக பாருங்க. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸை பாருங்க. Infotainment system, inbuilt infotainment system வந்துருது. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துருது. சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியா இருக்கு. ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 2015 மாடல். ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,40,000 மட்டும் சொல்றாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. ட்ரிபிள் அப் கார்ஸ்ல நீங்க நேரில் வந்து பேசினா இன்னும் ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு இந்த ஹெச்பேக் கார்ஸை வந்து வாங்கிக்கலாம். நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. ஸ்விஃப்ட் வேணும் எனக்கு, டீசல் கார் வேணும்னு கேட்டீங்க அப்படின்னா ஸ்விஃப்ட் வேங்கிட்ட அவைலபிளா இருக்கு. முக்கியமா அந்த வண்டியில பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அலாய்வீல்லாம் போட்டு வண்டி சும்மா அதுவும் ஒயிட் கலர்ல நல்லா ஜம்முன்னு எடுத்துட்டு வந்திருக்காங்க. TN 37, அதாவது திருப்பூர் நம்பர்ல இருக்கு, சாரிங்க கோயம்புத்தூர் நம்பர்ல இருக்கு. வண்டியோட பாடி அவுட்லைன்ல பாருங்க, நல்லாவே இருக்கும். 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அப்போ ஒரு 70 to 80 வந்திருக்கும். வண்டியோட model 2012 model. Number of owner பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. சைட் லுக்ல வண்டி எப்படி இருக்கு பார்த்தீங்களா? வண்டி சூப்பரா இருக்கும். பேக் ஸ்பாய்லர் வந்துடும். ஷார்க் ஆண்டனா வந்துருது. வண்டி டாப்பு ஃபுல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் கலர்ல கொடுத்துருக்காங்க. பாட்டம் ஃபுல்லாவே பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் கலர்ல நல்லா இருக்கு. 4 டயருமே உங்களுக்கு ஒரே போல தான் கண்டிஷனா இருக்கும். எல்லாமே இம்போர்ட்டட் அலாய் வீல்ஸ் வந்து போட்டுருக்காங்க. உள்ள இன்டீரியர் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு பவர் விண்டோஸ் 4 பவர் விண்டோமே அல்ட்ரேஷன் வந்து பண்ணியாச்சு. சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா சூப்பரா இருக்கும். டீசல் வண்டி, மைலேஜ் நல்லா கிடைக்கக்கூடிய வண்டி. ஹெச்பேக்ல ஒரு ஃபேமிலி கார் நல்ல பட்ஜெட்ல வேணும்னு தேடுறவங்களுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸ். 1,40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கான பட்ஜெட் பாத்தீங்க அப்படின்னா வெறும் 3,40,000 ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல 3,40,000 கண்டிப்பா நேரில் வந்தால் குறைச்சி பேசியிருந்தீங்களா. வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ்ல தான் பார்க்கணும். ரொம்ப ரொம்ப பாடி சும்மா கண் குவாலிட்டியா வேணும், ரொம்ப ரொம்ப தெளிவா வேணும், இன்ஜின்லாம் பர்ஃபெக்ட் கண்டிஷன்ல வேணும்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸா ட்ரிபிள் அப் கார்ஸ்ல இருந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ஃபேபியால இது வந்து மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2011 மாடல்.
வண்டியோட நம்பர் பாருங்க, TN 28 அப்படிங்கிற விஷயம் இருக்கு. பாடி அவுட்லைன் அவ்வளோ தெளிவாக இருக்கும். பாடியில் ஸ்கிராச்சஸ், டென்ட் அந்த மாதிரி எதுவுமே வந்து இல்லை. நல்லா குவாலிட்டியாகவே வந்துருக்கு. ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்து வந்துருது. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2011. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்கு. 92,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஸோ வண்டி எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா வண்டி ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்கு. நாலு டயருமே பிராண்ட் நியூ புது கண்டிஷனில் இருக்கு. நீங்கள் மற்ற பக்கம் வண்டியோட மார்க்கெட் ரேட்டையும் இவங்களே செக் பண்ண பாருங்க. ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸாக இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். டபுள் ஏர் பேக் வந்துருது. வெறும் 92,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. அண்ட் டச் ஸ்கிரீன் செட் வந்து வந்துருது. சீட் கவர்ஸ்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். பேக் சைடு வீலாம் பாருங்க, அப்படி பேக் சைடு சீட் கவர்ஸ் ஆஃபர்ஸ்லாம் பாருங்க, ரொம்ப ரொம்ப நல்லா குவாலிட்டியாகவே இருக்கு. ஃப்ளோர் மேட், நூடுல்ஸ் மேட் எல்லாமே வந்து போட்டுருக்காங்க. இந்த வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,25,000 மட்டும். 2,25,000 தான் சொல்றாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸே இல்லை. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்துக்கலாம். மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். நீங்கள் எங்கே வேணா செக் பண்ணி பாருங்க. ஸ்கோடா வேணும்னா குயிக்காக கால் பண்ணி நேரில் விசிட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஹெச்பேக்ல மைலேஜ் நிறைய கிடைக்கிற மாதிரி கார் கேட்குறீங்க அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டியாக இருக்கும் இந்த சம்மர் சீசனில் அப்படின்னு சொல்லலாம். ஃபேமிலிக்கான ஒரு டீசல் கார், பட்ஜெட் கார் அப்படின்னு சொல்லலாம். 2015 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில் 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. 54 45. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. நாலு டயருமே பிராண்ட் நியூ புது டயர் வந்து போட்டுருக்காங்க. சிங்கிள் ஓனர். முக்கியமாக இவங்ககிட்ட நிறைய வண்டிகள் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் ஹேண்டலே இருக்கும். பேக் சைடு லுக்லாம் பாருங்க. கிராண்ட் i10 டிக்கி ஸ்பேஸுமே உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்பேஸோட வந்துடும். ஸோ i20லாம் எடுக்க போறீங்கன்னா ரேட் ரொம்ப காஸ்ட்லி ஆயிரும். ஆனால் இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு i10 அதே இன்ஜின் வைஸ் செம்மையா இருக்கக்கூடிய வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் கிராண்ட் i10 வந்து சொல்லலாம். உள்ள இன்டர்லாம் பாருங்க. AC, power steering, power windows, நாலு விண்டோவுமே உங்களுக்கு பவர் விண்டோ வந்துருது. இன்டீரியர்லாம் நல்லாவே இருக்கு. 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லியிருக்காப்ல. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, நல்லாவே வந்திருக்குது. இந்த வண்டிக்கான பிரைஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 3,60,000 மட்டும் சொல்றாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ ட்ரிபிள் ஆஃப் கார்ஸ்ல பேசி நல்ல பட்ஜெட்டுக்கு எடுத்துக்கோங்க. டாடா சஃபாரி ஸ்டோம்க்கு யார் ஃபேமஸ் அப்படின்னு கேட்டா நம்ம எல்லாரும் எல்லாருக்கும் கேட்கணுங்கிற அவசியமே இல்லை. நம்ம ட்ரிபிள் ஆஃப் கார்ஸ் சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ சஃபாரி ஸ்டோம் எடுத்து வந்து இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு ஒரே ஓனர் கண்டிஷன்ல 2015 மாடல் VX top model லுக்கில் வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. TN 30 அப்படிங்கிற ரெஜிஸ்ட்ரேஷன்ல ஃபேன்சி நம்பரோட ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்பு, அதுவும் முக்கியமா VX top model. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, நல்லா இருக்கு. அலாயில், ABS, air bag எல்லாமே வந்து வந்துடும். வண்டி சும்மா பல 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 பலன்னு குவாலிட்டியா இருக்கும். 2015 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. அவுட்லுக்லாம் பாருங்க, ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா தெளிவா இருக்கும். ஸோ வீடியோல சொல்றதை விட நீங்க நேரில் வந்து பார்க்கும்போது இன்னும் இந்த குவாலிட்டியை நீங்க உங்களால வந்து எதிர்பார்க்க முடியும். உள்ள இன்டர்லாம் பாருங்க, சும்மா தரமா இருக்கு. ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துருது. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. பார்க்கிங் சென்சார்ஸ், ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்து வந்துருது. 2015, ஒரே ஓனர், 1,18,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. சஃபாரிக்கெல்லாம் இது வந்து ஈஸின்னு சொல்லாங்க. கிலோமீட்டர்ஸ் எல்லாம் நாலு விண்டோமே பவர் விண்டோ, சென்ட்ரலாக்கு. உள்ளெல்லாம் பாருங்க, டேஷ்போர்ட் அப்பியரன்ஸ் பாருங்க, செம்ம ப்ரீமியமா இருக்கு. சீட் கவர்ஸ் வியூலாம் பாருங்க, ரூஃப் ஏசி வந்துருது. வண்டி எவ்வளோ நீட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பாத்தீங்க அப்படின்னா 5,30,000 ரூபா மட்டும் தான் கேட்குறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். 5,30,000ங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. நீங்கள் 2015 மாடல் ஒரு 7 சீட்டில் குவாலிட்டியாக நீங்கள் வண்டி தேடுறீங்க அப்படின்னா இந்த ட்ரிபிள் அப் கார்ஸ்ல இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு நம்ம பார்க்குற வண்டி ட்ரிபிள் அப் கார்ஸ்ல ஒரு சூப்பரான வண்டி. வெறும் 6000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடின கியா சோனட் பத்தி தான் பார்க்க போகிறோம். ஒரு டீசல் வேரியன்ட் ஆட்டோமேட்டிக் வண்டி, ஒரு டாப் நாட்சான வண்டின்னு சொல்லலாம். அந்த வண்டியோட டிசைனாக இருக்கட்டும், வண்டியோட அவுட்லுக்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். 360 டிகிரி கேமரா வந்து இதில் வந்து வரும். இதுதான் இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா ஹையர் எண்ட் மாடல் கியா சோனட்ல. இது ஒரு டீசல் வேரியன்ட். 4 டயருமே புத்தம் புது. ஏன்னா வெறும் 6000 கிலோமீட்டர் தான் ஒன்று வண்டி. 6000 கிலோமீட்டர் ஒன்றுது அப்படிங்கும்போது வண்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த பேக் சைடில் இருக்கக்கூடிய அந்த டைலைட்டோட அந்த டிசைன்ஸ் லுக்லாம் பாருங்க, வேற மாதிரி இருக்கும். TN 92 tiruchendur நம்பர்ல இருக்கு. Rear defogger, back wiper sensor, 360 degree view camera, உள்ள இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டமே, இந்த சென்டர் கன்சோல் டிசைனே வித்தியாசமா இருக்கும். 4 window power window, interior mirror adjustment, ஸ்டீரிங்ல volume அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், ட்ராக்ஷன் கண்ட்ரோலாக இருக்கட்டும், அண்ட் எல்லாமே வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, ஒரிஜினல் கிலோமீட்டர் அப்படியே லைவாக காமிக்கிறாங்க. வெறும் 6000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் எல்லாமே வந்து ஒரு டச்சிலே தான். ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசிலாம் வேற லெவல். முக்கியமா வண்டி சன்ரூப்போட வருது. அப்படியே உள்ள பார்க்காமீங்க, சன்ரூப் எல்லாமே ஒர்க்கிங் தான். பேக் சைடு லுக்லாம் பாருங்க. இன்னைக்கு இந்த வண்டி நீங்க ஆன் ரோடு எடுக்க போறீங்கன்னா இந்த வண்டியினுடைய மாடல் 2025 லேட்டஸ்ட். வெறும் 3 மாசம் 4 மாசம் அந்த ரேஞ்சுக்குள்ள தான் இருக்கும் வண்டி இறங்கி. ஸோ இப்போ ரீசேல்ஸ்க்காக வந்து கொடுத்துருக்காப்ல. அவங்களுடைய அப்டேட் வெர்ஷன் வேற பெரிய வண்டி எடுக்கிறதுனால இந்த வண்டியை வந்து கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கான பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் சைடு இந்த ஹெட்லைட் வியூலாம் பாருங்க, டிஆர்எல்லாம் ரொம்ப ரொம்ப ப்ரீமியமாக வித்தியாசமா இருக்கும். ஸோ ஒரு நான் ஷோரூம்ல வண்டி எடுக்க போறேன்ப்பா அப்படின்னு நினைச்சு தேடிட்டு இருக்க நண்பர்கள் இந்த வண்டியை ட்ரை பண்ணலாம். இன்னைக்கு ஆன் ரோட் பிரைஸ் 19.50 வருது. வெறும் ஒரு அஃபோர்டபுளான ஒரு சூப்பரான பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 17,25,000 ரூபா மட்டும் சொல்றாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். 17,25,000 ரூபா சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2.25 லட்ச ரூபா பக்கம் வந்து நீங்க சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வண்டியை கண்டிப்பா சூஸ் பண்ணுங்க. அடுத்து நம்ம பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா வால்ஸ்வாகன்ல ஆமியோ. என்னடா பின்பக்கம் இருந்து காமிக்கிறோம்னா இந்த வண்டியோட டிசைனே பாத்தீங்க அப்படின்னா இங்க இருந்தா ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான வண்டி. 2019 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன்ல 1,40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. இருக்கையிலே top end model, alloy wheel, ABS, airbag எல்லாமே வரக்கூடிய வண்டி. இன்டீரியர்லாம் பார்த்தா தாறுமாறா இருக்கும். முக்கியமா உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எவ்வளவு குவாலிட்டியா இருக்குன்னு. முக்கியமா வண்டி பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸோட வந்துருது உங்களுக்கு. இன்டீரியர்லாம் தாறுமாறா இருக்கும். நான் உங்களுக்கு அப்படியே அந்த பக்கம் போகும்போது இன்டீரியர்லாம் காமிக்கிறேன். வண்டியில பாத்தீங்கன்னா இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டா இருக்கு. 4 டயருமே அபோவ் ஒரு 90% மேலேயே வந்து சொல்லாங்க. வால்ஸ்வாகன்ல ஆமியோ வென்டோ எப்படியோ அதே போல தான் இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. 2019 ஒரே ஓனர். ஸ்டீரிங்லேயே உங்களுக்கு ஆடியோ கண்ட்ரோலுக்கான ஃபீச்சருக்கான கீ ஆப்ஷன் வந்து வந்துடும். பேக் சைட் சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், தெளிவாக இருக்கும். ஒரு ஃபேமிலிக்கு ஒரு வண்டி எடுத்து நம்ம செலவே பண்ணக்கூடாது, நல்ல நீட்டான தெளிவான வண்டி வேணும்னா அந்த வண்டியை ட்ரை பண்ணலாம். அதுவும் டீசல் வேரியன்ட் முக்கியமாக மைலேஜும் நல்லா கிடைக்கக்கூடிய வண்டி. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,90,000 மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல 5 லட்ச ரூபா வரைக்கும் லோனே ரெடி பண்ண முடியும். சின்ன அமௌண்ட் கையில இருந்தா இந்த வால்சோன் அமியோவை நீங்க வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது ஒரு டாடா இண்டிகோ. இது வந்து பெட்ரோல் வண்டி. வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2009, எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. ரேட்டு வெறும் 98,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. இண்டிகோ, டாடா இண்டிகோ, இண்டிகா கிடையாது, இண்டிகோ. டிக்கி பெரிய ஸ்பேஸ் வரக்கூடிய வண்டி. நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நல்ல குட் கண்டிஷனில் இருக்கு. எல்லாமே அபோவ் ஒரு 70 to 80% இருக்கும். பேக்ல ஸ்பீக்கர்ஸாக இருக்கட்டும், உள்ள இன்டீரியராக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். லோ பட்ஜெட்டாக இருந்தால் கூட வண்டி அந்த அளவுக்கு நேரில் வந்து பார்க்கும்போது அரிப்பு துரு இல்லாமல் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க, பேக் சைட் சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ் பாருங்க. லோ பட்ஜெட்ல வண்டி தேடுற உங்க நண்பர்களுக்கு மஸ்டா ஷேர் பண்ணுங்க. நம்ம ட்ரிபிள் அப் காசுங்கும் போது கண்டிப்பா நேரில் வந்து அந்த ரேட்டை கண்டிப்பா எவ்வளோ அவங்களால வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குமோ கொடுப்பாங்க. வெறும் 98,000 ரூபா மட்டும் சொல்றாங்க. ஒரு பெரிய சைஸ் வண்டி சிடன் டைப்ல தேடுறீங்க ரொம்ப பட்ஜெட்ல அப்படின்னா 98,000க்கு இந்த பெட்ரோல் கார் வந்து கிடைக்குது. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ்ல அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பாத்தீங்க அப்படின்னா ஈகோ, மாருதி சுசுகி ஈகோ, 5 சீட்டர் ஏசி வர வண்டி. நாலு டயருமே புத்தம் புது பிராண்ட் நியூ புது டயர் தான். வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்க, ரொம்ப தெளிவா இருக்கும். நீங்க மற்ற பக்கம் எங்க வேணாலும் நீங்க ஈகோ பார்த்துக்கலாம். பட் ஆனால் நீங்க ட்ரிபிள் அப் கார்ஸை ஒன்ஸ் மஸ்டா விசிட் பண்ணி பாருங்க. வண்டியோட குவாலிட்டி உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ வீடியோவில் உங்களுக்கு காமிக்கும் போது வண்டி எப்படி பளபளன்னு இருக்கும் அப்படிதான் இருக்கும். ஸோ பேக்ல இருந்து இன்டீரியர் வரைக்கும் வியூ பாருங்க. பேக் பொறுத்தளவுக்கு இது ஒரு 5 சீட்டர். பேக்ல நீங்க ஏதாச்சும் ஒரு மல்டி பர்பஸ் ஏதாவது ஒரு தொழில் பண்றீங்க, ஒரு பிரியாணி ஸ்டால் போடுறாங்க, இல்ல ஒரு சின்ன சின்ன வியாபாரம் பண்றாங்க அப்படின்னா கூட ஸோ இதுல ஏற்றிட்டு போய் பண்ணா சூப்பரா இருக்கும். 2018, ஒரே ஓனர், வெறும் 55,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, ஏசி வரக்கூடிய டைப் தான். சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க, பேக் சைட் பாருங்க. வண்டி நல்லா குவாலிட்டியா இருக்கும். எங்கேயுமே சின்ன அளவு அரிப்பு துரு அந்த மாதிரி எதுவுமே வந்து கிடையாது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3,90,000 மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பாக நேரில் வந்தால் ட்ரிபிள் அப் கார்ஸ்ல பேசி நல்ல பெஸ்ட் பிரைஸ் வாங்கிக்கலாம். இன்னைக்கு வீடியோ சும்மா சும்மா வேர்த்து விறுவிறுத்து சும்மா வேற லெவல் பண்ணியிருக்கோம். அண்ட் இன்னைக்கு பாயோட ஒரு சூப்பரான ஒரு மெமரபிள் டேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்கு இப்போ சொன்ன ப்ரைஸ்ல இருந்து கண்டிப்பா நேராக வரும் பட்சத்தில் கம்மி பண்ணி வந்து கொடுப்பாங்க. குவாலிஸ்லாம் 1.5 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க, கண்டிப்பா அதையும் கம்மி பண்ணி வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி இண்டிகோ இருக்கு, 98,000 ரூபா பட்ஜெட்ல, அதையும் கம்மி பண்ணி வந்து கொடுப்பாங்க. ஸ்விஃப்ட் டீசல் கார் இருக்கு. இந்த மாதிரி நிறைய டீசல் வண்டிகள் இவங்ககிட்ட வந்து அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் உங்களுக்கு என்ன விதமான சந்தேகங்கள் இருந்தாலும் கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாங்க அதுக்குண்டான எங்களுடைய கருத்தை நாங்க கண்டிப்பா கமெண்ட்ல வந்து பகிர்ந்தோம். இதே மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த ட்ரிபிள் அப் cars அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.